எங்கள் தமிழ். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானினும் தனி சிறந்தவனே என்ற பாரதி வாக்கு. தாயினும் சிறந்த தாய்மொழி உலகில் பிறந்து அறிவறிந்தது முதல் அன்னையின் தாய்ப்பாலுடன் கலந்து ஊட்டம் பெற்றது நம் தாய்மொழியான தமிழ்மொழி. கல் தோன்றி மண் தோன்றிய காலத்தில் முன் தோன்றிய மூத்த குடி எம் தமிழ் குடி. அகத்தியன் தொட்டிலிட்டு தொல்காப்பியம் தாளாட்டி கம்பன் சீராட்டி மூவேந்தர் பாராட்டி வளர்த்த என் அன்னை தமிழ். தமிழ் தொன்மை சான்றா மொழி. தமிழ் மொழியினை வேந்தர்களும் அறிஞர்களும் வளர்த்தனர். மேலும் குறிப்பாக பாண்டியர் சங்கம் வைத்து முதல் இடைக்கடை என பெயரிட்டு தமிழை வளர்த்தனர். அமிர்தத்தை கடைந்ததால் தான் தமிழ் வந்தது என்றார்கள். அந்த தமிழை படித்ததால் தான் நான் இன்று உங்கள் முன்னால் பேசிக் கொண்டிருக்கின்றேன். திராவிட மொழிகளான கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இவற்றிற்கெல்லாம் சிறப்புடையது எம் தாய்மொழியான தமிழ்மொழி. தமிழ் மொழியின் சிறப்புகளான தொன்மை, முன்மை, எளிமை, ஒளிமை, வளமை, தாய்மை, தூய்மை, செம்மை, இனிமை, தன்மை, பேண்மை என்ற பெருமைகளை பெற்றது நம் தாய்மொழியான தமிழ்மொழி. சங்க இலக்கியம் என்பது நம் முன்னோர் நமக்கு தேடி வைத்த சொத்துக்கள். தமிழின் இனிமையும் தமிழரின் பெருமையும் தமிழ்நாட்டின் சிறப்புகளையும் அறிந்து கொள்ள துணை புரிவது நம் தாய்மொழியான தமிழ்மொழி. படிப்போரின் உள்ளத்தில் உயர்ந்த சிந்தனையும் ஒப்பற்ற நோக்கினையும் விதையூன்ற செய்வன. அனலையும் புனலையும் வென்று கரையான்களின் வாய்ப்படும் துன்பத்திலிருந்து அரும்பெரும் களத்தாலும் கலை வளர்த்தாலும் நிலை பெற்று நிற்பதுதான் எம் தாய்மொழியான தமிழ்மொழி. சங்க இலக்கியம் என்பது 8 தொகை, 10 பாட்டு, 11 கீழ்கணக்கு நூல்கள். இவைகள்லாம் வாழ்வியல் உண்மைகளை கூறவுள்ளது. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே செல்வத்து பயனே ஈதல். புகழெனில் உயிரும் கொடுக்குவர் பழியெனில் உலகுடன் பெரினும் கொள்ளலர். நீரின்றி அமையாது உலகு யாதும் ஊரே யாவரும் கேளீர். உன் உதிரத்தே உதித்து எழுதினும் சிதையா உன் சீரிழமை திறமியந்து வாழ்த்துதுமே என்ற தமிழ்தாய் வாழ்த்து பாடலும், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணும் என்ற மகாகவி பாரதியும், இனிமை தமிழ் மொழி எனக்கு எமக்கு இன்பம் தரும்படி அமைந்திட நல்லமுது என்ற பாரதிதாசனும், வெளிநாட்டிலிருந்து சமயம் பரப்ப வந்தவர்கள் நம் தமிழை படித்து அதில் வசிகம் பெற்று மொழிபெயர்ந்து சென்றார்கள். எங்கிருந்தோ வந்த நான் தமிழ் மாணவன் என்று பெயர் சூட்டிக் கொண்ட ஜி.யு. போப் தமிழ் திராவிடத்தில் ஒப்பிலக்கணம் தந்த கால்டுவெல், சதுர அகராதி தந்த வீரமாமுனிவர். நாளை என் தமிழ் சாகுமானால் நான் இங்கே இறந்து விடுவேன் என்றார் ரஷ்ய நாட்டு ரசூல் கம்தேவ். என் நோய்க்கு மருந்து இலக்கியமே என்றார் மீனாட்சி சுந்தர பிள்ளை. சாகும் வரை தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்றார் க. சச்சிதானந்தம். நாட்டோடு நாட்டை இணைத்து மேலே ஏறு, வானை இடிக்கும் மலை மேல் ஏறி விடாமல் ஏறு மென்மேல். ஏறி நின்று பாருடா, எங்கும் பாருடா இப்புவி மக்களை, பாருடா உனது மானிட பிறப்பை, பாருடா உன்னுடன் பிறந்த பட்டாளத்தை. என் குலம் என்றுனை தன்னிடம் ஒட்டிய மக்களை பெருங்கடல் பார்த்து மகிழ்ச்சி கொள், அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு மக்களை என்கிறார் நம் பாரதிதாசன். வாழ்முனையே வலிமையுடையது என்பது நெப்போலியன் வாக்கு, பேனா முனையே வலிமையுடையது என்பது பெர்னாட் ஷா வாக்கு, நா முனையே வலிமையுடையது என்பது நாவலர் வாக்கு. இவை அனைத்திற்கும் வலிமையுடையதுதான் நம் வள்ளுவரின் வாக்கு என்று கூறி உங்களிடமிருந்து அன்பாக விடைபெறுவது உங்கள் தாரணி, அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி, ஆலங்குடி. நன்றி.